இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம குவாலிட்டி வைஸாக வந்து கல்லோட பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே போட்டு ஒரு ஒரு லாட்லையும் நம்ம கீழே போட்டு காமிச்சோம். அதுதான் இந்த வீடியோவில் காமிச்சுன்னு இருக்கேன். நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃபேக்ட்ரி விசிட் பண்ணால் உங்களுக்கும் நாங்கள் காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். இது எல்லாமே லைனர் பாலிஷில் நம்ம பாலிஷ் பண்ணி கொடுத்தோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஒரு கல். அதுவும் இல்லாமல் வாட்டர் கட்டிங்னுவாங்க, வாட்டர் பாலிஷ்னுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஒரு கல்லுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலான ஒரு கல்லை காமிச்சுன்னு இருக்கேன் நம்ம யூடியூப் சேனலில். இதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா லென்த்தில் போயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கலரு ஒயிட் ப்ளஸ் பிளாக், இது ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கிறதாங்க இந்த பேட்டர்னு. இது வந்து கஸ்டமர் நின்று பார்த்துருந்தாரு, லேயிங் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கீழே ஒரு ஒரு கலராக வந்து நம்ம போட்டு டெமோ காமிச்சுன்னு இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா Paradise pink, நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கல். இதோட வேவ்ஸ் பாருங்கள், கீழே போட்டு காமிக்கிறாரு. அந்த கஸ்டமர் வந்து எந்த மாதிரி கல் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கல்லாக வந்து கீழே போட்டு காமிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணோம். இதோட வேவ்ஸ் பாருங்கள், அருமையாக இருக்குது. இது பிங்க் பேஸ் அன்னுவாங்க, பேரடைஸில் வந்து பிங்க் பேஸ். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆன ஒரு கல்லுங்க. இதோட திக்னஸ் வந்து எயிட்டீன் எம்எம் பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கார்னர் வந்து நாலா சைடும் வந்து சைட் ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கு. இதோட கிளாஸ் கோட்டிங் வந்து நல்லா இருக்குது. இதோட பாலிஷ் பார்த்தீங்கன்னா கிளாசிவான ஒரு பாலிஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கல்லை தான் இவர் எடுத்தார். ப்ரௌன் பேஸில் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட லப்பத்ரா ஃபினிஷ் இருக்குது. ப்ரௌன் பேஸில் வந்து லப்பத்ரா ஃபினிஷ் இருக்குது. இது வந்து ஸ்டெப்ஸுக்கு போடலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு போடலாம். பிளாக் வந்து லப்பத்ரா ஃபினிஷ் இருக்குது, அதுவும் ஸ்டெப்ஸுக்கு போடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கல் பார்த்தீங்கன்னா Paradise pink வாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கல்லை பற்றி தாங்க நான் இந்த வீடியோ சேனல்லே வந்து அப்டேட் பண்ணின்னு இருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. பத்துக்கு மூணு ஹைட்டு பார்த்தீங்கன்னா மூணு அடி வருது, லென்த்து பார்த்தீங்கன்னா பத்து அடி வரும். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு கல்லை நம்ம யூடியூப் சேனலில் எப்போவுமே அப்டேட் பண்ணினே இருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நேச்சுரலான ஒரு கல்லை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம பாலிஷ் பார்த்தீங்கன்னா லைனர் பாலிஷ்னுவாங்க. எல்லாமே water polish hundred percent, cutting கூட வாட்டர் கட்டிங்னுவாங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு கல்லை எடுக்கிறதுக்கு நம்ம ஃபேக்ட்ரிக்கு விசிட் பண்ணுங்கள். சைட் ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா வந்து லென்த்லேயும் பண்ணியிருக்கு, ஹைட்லேயும் பண்ணியிருக்கு. ஃபோர் சைடு வந்து சைட் ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா லோடிங்கு அன்லோடிங்கு எல்லாமே நம்ம ஃபேக்ட்ரி மூலியமாக நம்ம பண்ணி தருவோம். Paradise pink, classic paradise pink பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கல்லை தான் ப்ரொடக்ஷனே பண்ணுறோம், அதாவது ரெடி பண்ணுறோம். இதோட பாலிஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிளாசிவான ஒரு பாலிஷுங்க. Granite பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோடிங்கு, அன்லோடிங்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன்னு எல்லாமே நம்ம ஃபேக்ட்ரி மூலியமாக நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். கல்லோட குவாலிட்டி பற்றியும் நான் வந்து கஸ்டமருக்கு வந்து விரிவா விரிவாக்கமாக நான் சொல்லுவேன், ஃபேக்ட்ரியில் எந்த மாதிரி ஒரு கல் நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு. இதோட கிரைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட மூமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து விரிவாக்கமாக சொல்லின்னு இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் ஒன்ஸ் நம்ம வீடு கட்டுறோம், அது நல்லா இருக்கிற கல்லாக பார்த்து நம்ம கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். லேயர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபேக்ட்ரி மூலியமாக நான் தரேன். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு லேயர் நம்ம ஃபேக்ட்ரியில் அவைலபிளாக இருக்கார். கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு கல்லை எடுக்கிறதுல எனக்கும் திருப்தியாக இருக்கும், உங்களுக்கும் திருப்தியாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா நான் அப்டேட் பண்ணினே இருப்பேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.